Hi hello friends, நான் உங்கள் king. Welcome to King channel. This video sponsor by Buymote. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம வீட்டுக்கு முக்கியமானது நம்ம கிச்சனோட பேஸ், அதான் நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டவ். கேஸ் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணுவோம். அது எப்படிப்பட்ட கேஸ் வாங்கணும், நம்ம ஸ்டவ் வந்து எந்த அளவுக்கு நம்ம எதெல்லாம் பார்த்து வாங்கணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டவ் நான் எதுக்கு நான் இப்போ ரெஃபர் பண்ணுறேன்னா, இன்றைக்கி ரேட் 70% வந்து இதில் ஆஃபர் போயிட்டுருக்கு நம்ம ஃப்ளிப்கார்ட்டில். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் இன்றைக்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப லக்கு. ஏன்னா 5000 போனது இன்றைக்கி வந்து 1200 தான். அதனால தான் நான் உங்களுக்கு சீப் அண்ட் இது வரைக்கும் நான் பார்த்ததில் இது சீப் அண்ட் பெஸ்ட்டு. அதுவும் இல்லாமல் என்ன இவ்வளோ சீப்பாக இருக்குது, இந்த இது ப்ராடக்ட் நல்லா இருக்குமா இல்லை நல்லா இருக்காதான்னு யோசிக்காதீங்க. இதுக்கு 4-5 ஸ்டார் பக்கம் இதுக்கு வந்து ரேட்டிங் இருக்குது. நல்ல ஒரு பிராண்டடு, இப்போ ஆஃபரில் இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. ஓகே, நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸ், அதாவது இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். இந்த ஸ்டவ்வில் என்னென்னலாம் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இது வந்து 1 இயர் நம்மளுக்கு வாரண்டியும் கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் வந்து இது 2 பர்னர் இருக்கிற ஒரு ஸ்டவ், ஓகேங்களா. இது பிராண்டட் வந்து சூர்யா விவோ, ஓகேங்களா. இந்த ஸ்டவ்வில் என்னென்னலாம் பார்க்கலாம்னு வச்சிங்களேன், ஹெவி டியூட்டி மேலே இருக்குங்கள, நம்மளுக்கு ஒரு அந்த நம்மளோட பாத்திரம் வந்து அந்த உட்கார்ற இடத்த வந்து ரொம்ப ஹெவி டியூட்டியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம வந்து இதில் வந்து தாங்குமா தாங்க ஸ்டீல் நல்ல ஒரு பிராண்டட் ஸ்டீல் கொடுத்ததால உங்களுக்கு ஹெவியான ஒரு உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். அதனால் இது பெண்ட் ஆகாது. இதில் வந்து 2 பர்னர் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பிராஸில் இருக்குது, ஒன்று வந்து சில்வரில் இருக்குது. நம்மளுக்கு எது தேவையோ அப்படி வாங்கிக்கலாம், ஓகேங்களா. அதுவும் இல்லாமல் மேலே வர இது வந்து டாப் வந்து கிளாஸ் வந்து நம்மளுக்கு ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. நம்ம க்ளீனிங்க்கும் பக்காவாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்மளோட அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குங்க பார்த்தீங்களா, அதிலே வந்து உங்களுக்கு கிளியராக ஒரு இண்டிகேஷன் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பிளேட்டும் ஹெவி டியூட்டி பிளேட்டு தான். உங்களுக்கு ஃபுல்லாக இந்த ஸ்டைலிஷ் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு திக்னஸோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நம்மளுக்கு 2 இதுவும் இருக்குது, டபுள் டைப்பாக இருக்குது, ஓகேங்களா. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி பண்ணலாம். இதுக்கு க்ளீனிங் வந்து ரொம்ப பரவாயில்ல, மெயின்டெனன்ஸ் வந்து கம்மி தான். ஜஸ்ட்டு நம்மளோட கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற பர்னரை எடுத்துகிட்டு அப்புறமேட்டுக்கு ஒரு வாட்டரை வந்து ஹீட் பண்ணி ஒரு 20 or 30 minutes heat பண்ணால் போதும். அந்த வாட்டரை வச்சு ஸ்க்ரப்பர் மூலிமா நீங்கள் க்ளீன் பண்ணிங்கனாவே இது பக்காவாக க்ளீனிங் ஆகிடும். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் இது வந்து ரொம்ப கம்மி. நான் சொன்னேன்ல, ப்ராஸ்லேயும் இருக்குது, நம்மளுக்கு வந்து கேஸ்ட் அயன்லேயும் இருக்குன்னு.
உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கலாம், உங்களோட விருப்பம்தான். இது இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட்டில் நான் சொன்னேன்ல, இங்கே பாருங்கள், 5490 ருபீஸோட ஒர்த்து ப்ரைஸு. ஆனால் இப்போ 70% ஆஃபர் போகிறதுனால உங்களுக்கு வந்து 1165 தான் வருது. உங்களுக்கு the best price. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா இப்போவே ஆர்டர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எல்பிஜி கேஸ் சிலிண்டரோட பர்னர் டைப் இது. இந்த வீடியோ ஜஸ்ட் என்னோடய ரெஃபரன்ஸ் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கலாம்.